அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் நிறைய விதமான tips பார்க்க போகிறோம். இந்த tips எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரொம்ப எளிமையான இந்த tips எல்லாத்தையும் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் வீடு கூட்டுவோம் இல்லையா, அந்த பூ விளக்கமாறு, அதுலேருந்து ஒரே ஒரு நாரை மட்டும் இது எடுத்துக்கோங்க. இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வயசானவங்களுக்கும் ஏதாவது ஒரு பொருளை ரொம்ப அதிகமாக உத்து நோக்கும் போது உங்களுக்கு தலைவலி பிரச்சனை நிறைய பேருக்கு வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஊசி நூல் கோக்கிறதுன்றது ரொம்ப பெரிய தலைவலியாகவே இருக்கும். ஸோ அதை எப்படி இந்த விளக்கமாறு நாரை வச்சு ஈஸியாக வந்து பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த நாரை நீங்கள் ஈஸியாக பெண்ட் பண்ண வரும், அதே நேரத்தில் நல்லா ஸ்டிஃபாகவும் இருக்கும். இப்போ பெண்ட் பண்ண இந்த நாரை ஈஸியாக நம்ம ஊசியில் வந்து கோத்துடலாம். ஏன்னா இது வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கிறனால இது லைட்டாக அகட்டி கொடுத்தீங்கனாலே இது நல்லா பெரிய ஹோலாக ஆக்கும். ஸோ இந்த ஹோலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த நூலை வந்து பொறுமையாக உள்ளே விட்டு பாருங்க. விட்டுட்டு நல்லா எந்த அளவுக்கு உங்களுக்கு நீளம் வேணுமோ கொஞ்சம் நீளமாகவே இழுத்து விட்டுருங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம எந்த பக்கெட்டு நுழைச்சோமோ அதே பக்கெட்டே வந்து இந்த நாரை வெளியே எடுத்து விட்டுருங்க. இப்போ நம்ம உள்ளே நுழைச்ச அந்த நூல் அழகாக உங்களுக்கு ஊசியோட துவாரத்தில் வந்து போயிடும். ஸோ ஈஸியாக நம்ம ஒரு செகண்டில் இதை கோத்துடலாம். இந்த tips பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம ப்ரெஷர் குக்கரில் ஏதாவது வைக்கும் போது ப்ரெஷர் சீக்கிரம் அடங்கணும் அப்படின்னா லைட்டாக தூக்கி விடுவோம். அந்த மாதிரி தூக்கி விடும் போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த பொருள் வந்து சுற்றிலும் தெறிக்கும். ஸோ அந்த மாதிரி தெறிக்காமல் ஈஸியாக ப்ரெஷரை டக்குன்னு ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஐடியா தான் பார்க்க போகிறோம். இப்போ நல்லா விசில் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க, நல்லா கனமான கிளாத்தாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் ஈரம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஈரம் பண்ண இந்த டவலை நம்ம அந்த ப்ரெஷர் இருக்கக்கூடிய குக்கரோட வெயிட் மேலே நல்லா வந்து க்ளோஸ் பண்ண மாதிரி இறுக்கமாக போட்டு விட்டுருங்க. இப்படி போட்டு விட்டீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இதை அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சா போதும், சூப்பராக ரிலீஸ் ஆகி வந்துருங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு நிமிஷம் தான் ஆச்சு. ப்ரெஷர் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. நான் உள்ளே இப்போ திறந்து காட்டுறேன், உள்ளே எந்த அளவுக்கு ஹீட் இருக்குன்னு பாருங்கள். ஸோ வெளியே தான் ப்ரெஷர் ஈஸியாக அடங்கிருச்சு, உள்ளே அந்த ஹீட் அப்படியே இருக்குது. ஸோ ஈஸியாக நம்ம திறந்தாச்சு. நான் இன்றைக்கி வந்து பிரியாணி வந்து இந்த மெத்தடில் சூடு பண்ணியிருக்கேன். லைட்டாக குக்கரில் தண்ணி வச்சுட்டு உள்ளே ஒரு பாத்திரத்தில் மூடி போட்டு வச்சிங்கன்னா ஒரு 4-5 விசில் வச்சாலே பிரியாணி இப்போ செஞ்ச மாதிரி நல்லா பொல பொலன்னு வந்துடும். ஸோ இது மாதிரியே குஸ்கா எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் சூடு பண்ணலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம ஹைட்டு கம்மியாக இருக்கக்கூடிய மேல்புறத்தில் இருக்கக்கூடிய ஒட்டடையெல்லாம் இந்த மாதிரி நம்ம விளக்கமாறு யூஸ் பண்ணி வந்து நம்ம வந்து தொடச்சி விடுவோம். இந்த மாதிரி நம்ம தொடச்சி விடும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒட்டடை அப்படியே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விளக்கமாறில் வந்து அப்படியே ஒட்டிக்கும். இதை எத்தனை தடவை தட்டினாலும் அது கீழே விழுறது கஷ்டமாக இருக்கும். கீழே விழுந்தாலும் திரும்பி அதிலேயே கூட்டுவோம். ஸோ அதில் வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதை கையால் எடுக்கிறதுக்கும் நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. இந்த கவரை நம்ம எடுத்துருக்க விளக்கமாரோட எட்ஜில் நல்லா இறுக்கமாக கட்டி விட்டுருங்க. ஒருவேளை உங்களுக்கு இறுக்கமாக கட்ட முடியலனாலும் ஒரு ரப்பர் பேண்ட் கூட நம்ம ஈஸியாக போட்டு விட்டுறலாம். இதுக்கப்புறம் இதை நம்ம யூஸ் பண்ணி மேலே இருக்க ஒட்டடையை அடிக்க ஆரம்பிக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஒட்டடை அடிக்கும் போது ஒட்டடை டைரெக்டாக ஒன்று கீழே விழும், இல்லாட்டி அந்த கவர் மேலேயே தான் ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு விளக்கமாறு மேலே பட வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வந்து வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம கூட்டி அள்ளுறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக ஒட்டடை அடித்து முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டடை டைரெக்டாக தரையில் தான் விழுந்திருக்கும். 1 2 இந்த கவர் மேலே தான் ஒட்டியிருக்கும். நம்ம விளக்கமாரில் ஒட்ட வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த விளக்கமாரில் இருக்க கவரை கலட்டாமலேயே முறம் வச்சு எல்லா குப்பையும் ஒரு பக்கமாக சேர்த்து விட்டு குமிச்சிட்டு அப்படியே அள்ளி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த கவரையும் கலட்டி நீங்கள் குப்பையில் போட்டுடலாம். கொஞ்சம் கூட உங்களுக்கு விளக்கமாறு மெஸ்ஸி ஆகாது. இந்த tips கட்டாயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி மிக்சி வந்து என்னதான் நம்ம போட்டு போட்டு க்ளீன் பண்ணி எடுத்தாலும் உள்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்கும் போது ஏதாவது ஊற்றி ரொம்பவே அழுக்காகிடும். ஸோ இதை என்னதான் வச்சு க்ளீன் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடுக்குக்குள்ளெல்லாம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதை வந்து நம்ம கத்தி வச்சு டைரெக்டாக க்ளீன் பண்ணலான்னா நமக்கு வந்து அதை திரும்பி வந்து காய்கறி வெட்டுறதுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கைப்பிடி தண்ணி சின்னதாக வந்து ஒன்று கிழிச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து தண்ணியில் நனைச்சி ஈரம் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஈர சின்ன துணியை நம்ம கத்தியை சுற்றி எந்த அளவுக்கு உங்களால் சுற்ற முடியுமோ அந்த அளவுக்கு டைட்டாக வந்துட்டு சுற்றி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 டைமாக சுற்றிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு நல்லா டைட்டாக வந்து இதை டை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சங்கடமாக இருக்காது. இந்த கத்தியை நம்ம திரும்பி வந்துட்டு காய்கறி வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணும் போதும் சரி. இப்போ பாருங்கள், இந்த துணியை வச்சு அந்த துணி வந்து ஈரமாக இருக்கிறனாலையும் ஈஸியாக க்ளீன் பண்ணதுக்கு வரும். ஸோ இந்த இடுக்குகள்லாம் ஈஸியாக வந்து நம்ம இதை வந்து விட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. மெயினாக வந்து நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடுக்கெலாம் இல்லைங்க, அந்த சைடு இடுக்கில் இருக்கக்கூடிய அழுக்கு தான் அது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து இந்த மாதிரி கத்தியை படுக்க போட்டு ஒரே ஒரு இழு இழுத்தா போதும், உள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு அப்படியே வந்துடும் பாருங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு டைம் இழுக்கிறேன். ஸோ ஃபுல்லாக எல்லா அழுக்குமே வந்துருச்சு. இதை அப்படியே ஒரு தடவை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதே வச்சு சைடில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கையும் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஈர துணி வச்சு லைட்டாக இதை வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இடுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஈர துணியை நல்லா இந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு ஒரு இழு வந்து வேகமாக இழுத்தீங்கனாலே அந்த இடுக்கில் இருக்கக்கூடிய அழுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சுன்னு. ஃபைனலாக நம்ம ஒரு டைம் இதை ஓரலாக எல்லா இடத்துலையும் கழுவுறதுக்கு ஒரே ஒரு ட்ராப் அளவுக்கு கோல்கேட் பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு எல்லா இடத்துலையும் தேய்ச்சி விட்டுருங்க. இது மாதிரி தேய்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு மட்டும் போகிறது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அந்த கிருமியுமே வந்து பார்த்திங்கன்னா போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஈரத்துணி வச்சுட்டு ஓரலாக எல்லா இடத்துலையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் பாருங்கள், நம்ம புதுசு மாதிரி ஆயிடுச்சு நம்ம மிக்சி. இப்போ ஃபைனல் டச்சாக நம்ம ஒன்றே ஒன்று பண்ணோம் அப்படின்னா உங்களோட மிக்சியோட லைஃப் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு நோட்டீஸ் கவர் வந்து நமக்கு வீடுகளெல்லாம் போடுவாங்களா, அந்த கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். இதை ஸ்டிஃபாக இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்களுக்கு அந்த ப்ரெஷர் வெளியே போகிறதுக்கு மோட்டர்லேருந்து ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ஹோல்குள்ளே இதை நல்லா வந்து உள்ளே விட்டுருங்க. எந்த அளவுக்கு உள்ளே போகுதோ அந்த அளவுக்கு விடுங்க.
எந்த அளவுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது லைட்டாக நீங்கள் வந்து உள்ளே நல்லா இன்செர்ட் பண்ணி ஆட்டும் போது மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபேன் மாதிரி இருக்கிறது சுற்றணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் கீழே மேலே இருக்கக்கூடிய அந்த எட்ஜஸ் எல்லாம் நல்லா வந்து வேகமாக வந்து தொடச்சி விடுங்க. இப்போ பாருங்கள், உள்ளே இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் அந்த பேப்பரில் வந்துருச்சு. இந்த மாதிரி பண்ணும்போது மோட்டரை சுற்றி உங்களுக்கு வந்து தூசியோ அழுக்கோ இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு வெளியேருந்து பார்க்குறதுக்கும் இந்த எட்ஜெல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்கும். உள்ளேயும் மோட்டர் ரொம்ப நாளைக்கு உழைக்கும். ஃபைனலாக இது மேலே இருக்கக்கூடிய அந்த துணியையும் ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம் அல்லது தூக்கி போட்டுடலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நிறைய பேருக்கு பீரியட் டைமாக இருந்தாலும் சரி, வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கும் அடிக்கடி வயிற்று வலி வந்துட்டே இருக்கும். ஸோ அதை எப்படி க்யூர் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நல்லெண்ணெயில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து இந்த எண்ணெயில் கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதை அடுப்பில் ஏற்றிட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வந்து அடுப்பை வச்சுருங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த எண்ணெயும் மஞ்சளும் கரைஞ்சி நல்லா முறிஞ்சு வரணும். எண்ணெயோட பச்சை வாசனை போய் முறிஞ்சு வரணும். இப்போ இந்த மாதிரி முறிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 5 ரூபா பித்தளை காயின் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு பதிலாக பித்தளையில் இருக்கக்கூடிய எந்த சின்ன பொருளாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், அல்லது நீங்கள் 10 ருபீஸ் காயின் கூட எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சேர்த்துருங்க. எண்ணெய் கை பொறுக்கிற சூடு வர்ற அளவுக்கு இதில் வந்து அந்த காயினை போட்டு வச்சுருங்க. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து இது வந்து ஓரளவுக்கு கையில் தொடுற அளவுக்கு சூடு வந்தோடனே இந்த காயினை அப்படியே மெதுவாக வந்து எடுத்துடலாம். ஸோ இந்த பித்தளை காயினை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவாக வந்து வயிற்று வலி இருக்கக்கூடிய இடத்துல, இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு வயிறு வலி இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த வயிற்றுல இப்போ நம்ம வந்து போட்டு வச்சோம்ல அந்த பித்தளை காயின் போட்டு வச்ச அந்த ஆயிலை கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு தொப்புளோட அந்த மேல்புறத்தில் நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த காயினை அப்படியே வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயிற்றுலேருந்து அந்த உடம்பு சூடு வந்து அப்படியே தணிஞ்சு அந்த வயிற்று வலி காணாமலே போயிடும். ஸோ பீரியட் டைமில் இருக்கக்கூடிய வயிற்று வலிக்கும் நீங்கள் இந்த டிப்பை தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்த எல்லா டிப்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.